என்ன சொல்கிறேன், நான் என்னுடைய எதிரின்றேன்.
ம்.
அவன் எதுக்கு வரான்? போன வாரம் என் கூட சண்டை போட்டு போனான், இப்போ எதுக்கு வரான்றேன்.
ஆமா. ம்.
அவர் வந்து நண்பர்ன்றார். அவருக்கு நான் எப்படி என்னுடைய பதிவு வச்சுருக்கேனோ அதுபடி அவரை பார்க்குறேன். அவர் எப்படி பதிவு வச்சுருக்காரோ அப்படி அவரை பார்க்குறேன்.
ம். ம்.
ஸோ பதிவுகள் தான் நம்மளுடைய மனம்.
ம்.
பழைய நினைவுகளின் பதிவுகள் தான் மனம்.
ம்.
ஸோ அந்த நினைவில் தான் அவர் வரும்போது நான் வந்து ரியாக்ட் பண்ணுறேன்.
ம்.
பழைய நினைவை வச்சு தான் இன்றைக்கி அவர் வர்றாரு, அவரை அதே வெறுப்போடு நான் ரியாக்ட் பண்ணுறேன், அல்லது ஒரு பயத்தோடு ரியாக்ட் பண்ணுறேன். பயமோ கோபமோ வெறுப்போ ஆசையோ என்னுடைய பழைய நினைவுகள் தான் என்னுடைய செயல்பாட்டை வந்து தீர்மானிக்குது. அப்போ என்ன பண்ணுது, அவர் வரும்போது ஒரு கோபமோ பயமோ வருது, அது உடனே வெளி மனதுக்கு வருது, அது கோபமாக வருது. அப்புறம் உடல் முழுவதும் அது பரவுது. ஒரு முறுக்கேறுது, படபடப்பாகுது, டென்ஷன் ஆகுது, கண்ணை சவுக்குது, அவங்க அவங்க தன்மைக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா. ஆமாங்க.
ஸோ இப்படி ஒரு உணர்வு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணர்வு நம்ம பதிவிலிருந்து உள்மனதிலிருந்து வெளியே வரும், வெளிமனதுக்கு வரும். அப்புறம் உடல் ரீதியாக அது வெளிப்படும், அப்புறம் போயிடும். ஒரு உணர்வு ஒரு தடவை ஹார்மோனியை பற்றி ஒரு கீ அமுக்கின மாதிரி ஒரு சவுண்டு வரும், விட்டுட்டா அது தீந்துடும்,
ஒரு தடவ வந்தா அதோட போயிடுங்கிறீங்க.
உடனே போயிடும். நம்ம என்ன பண்ணுறோம், ஆ வந்துட்டான் பார்த்தியா, நேற்று பேசினான் பார்த்தியா, நேற்று இப்படி பேசினான் பார்த்தியா, நேற்று இப்படி பேசினான் பார்த்தியா அப்படின்னு ஒரு ஆயிரம் தடவை நினைப்போம்.
சரி. ம். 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 ம்.
ஆயிரம் தடவை அவன் திட்டினதோடைய எஃபெக்ட் நமக்கு உண்டாகும். ஒரு தடவை இயல்பில் ஒரு தடவை அவனை பார்த்தோன்னே கோவப்படுறத விட்டுட்டா அது ஓடி தீந்துடும்.
ம். ம்.
ஒரு இசைக்கருவியில் ஒரு பட்டன் அமுக்கின மாதிரி.
ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம திறமையை காமிக்க ஆரம்பிக்கிறோம். அதை கையில் எடுத்துக்கிறோம், அந்த கோபத்தை, அந்த வெறுப்பை அல்லது பயத்தை, அதை அதை வளர்க்குறோம். அப்புறம் ஒரு பக்கம் என்ன பண்ணுறோம், சே இப்படி கோவப்பட்டு என்ன பிரயோஜனம், நமக்கு தான் பிபி வருது, அல்சர் வருது, சுகர் வருது, வேணாம் அப்படின்னு நினைக்கிறோம். வேணான்னு அதை அடக்கி அடைக்கவும் அது பெருகுது, அதை ஆதரித்தாலும் பெருகுது.
ம்.
அப்போ என்ன தான் செய்கிறது, அதை எப்படி தான் தீர்க்கிறது, அதுதான் போராட்டம். பல வருஷமாக பல ஜென்மமாக பல பேருக்கு அதுதான் போராட்டம்.
ஆமாங்க. ஆமாங்க.
பட் அதுக்கு தான் வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ நமக்குள்ள இருக்குன்னு வைங்க.
அப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னா,
இப்போ நமக்குள்ள கோபம் வந்துருச்சு, பட் அந்த கோபம் வந்து எங்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
பட் அது எந்த செகண்ட்ல வெளியே வருதுன்னு எனக்கு தெரியல. அப்போ எந்த செகண்ட்ல எனக்கு வெளியே வருது அந்த கட்டுப்பாடே எங்கிட்ட இல்லை. அது வந்ததுக்கு அப்புறம் தான் அது என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிறேன்.
கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டால் தான் பிரச்சனை.
அதாங்க அந்த அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம, அதாவது அந்த பேஸ்லயே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுறேங்க. அந்த டைம்ல, அதாவது அந்த டைம் எங்க நம்மகிட்ட இருக்கு, பட் அது எந்த டயத்துல இருந்து வெளியே வருங்கிறது எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனா அது வந்த உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், உடன்பட்டுறோம் இல்லை முரண்பட்டுறோம். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பேஸ்லயே கட் பண்ணிடுது.
எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கு?
அதாவது எந்த டயத்துல வெளியே வருதுங்கிறதே தெரியுது இல்லை.
ஆமாங்க.
அப்போ இது அந்த கட்டுப்பாடு நம்ம கிட்ட இல்லையே இல்லைங்க.
இல்லாதனால தானே ப்ராப்ளமே.
ஆ இப்போ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
இருந்தா நம்ம எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல வந்துருமே.
அதான் ஐயா ஐயா என்ன சொல்கிறாருன்னா, அதில் அதான் அந்த இடத்துல ஐயா என்ன சொல்கிறாருன்னா, உள்மனம் தன் இயல்புப்படி ஒரு உணர்வை வெளிப்படுத்தும், சூழ்நிலைக்கேற்ற ஒரு உணர்வை வெளிப்படுத்தும்.
நம்ம கையில இல்லாதது தான் இவ்வளோ ப்ராப்ளமே.
இப்போ நம்ம என்ன செய்யணும்? வெளிமனம் அறிவு மனம் அல்லது உணர்மனம், அது என்ன செய்யணும்? அதை கையில் எடுத்துக்கிட்டு அதோட எதிர்த்தோ ஆதரிச்சோ அது வேலை செய்யாமல் உள்மனம் தன் இயல்பில் ஒரு உணர்வை வெளிப்படுத்திருச்சு, இதில் நம்ம எதுவும் செய்ய வேண்டியதில்லைன்னு ஒதுங்கி நின்றுட்டா, அதில் தலையிடாமல் ஆதரிக்காமல் எதிர்க்காமல் ஒதுங்கி நின்றுட்டா அது ஓடி தீந்துடும். கோபம் வரும், பயம் வரும். அடுத்த தடவை இதே மாதிரி இன்னொரு தடவை அவரை பார்ப்போம், அதே மாதிரி கோபம் வரும், பயம் வரும். அப்போ வந்து அதனுடைய அழுத்தம் கம்மியாக இருக்கும், அதை ஓட விட்டுறோம். அடுத்த தடவை திரும்ப வருது, அதே பிரச்சனை வருது. இப்படி பார்த்தீங்கன்னா போக போக அந்த உணர்வு வந்து குறைஞ்சிக்கிட்டே போய் அது வந்து ஒரு சகஜ நிலைக்கு நம்ம ஆயிடுவோம். நம்ம ஒன்றும் செய்யலை, இதில் தலையிடலை, அந்த கோபத்தை அடக்கணும்னு நினைக்கல, ஆதரிக்கணும்னு நினைக்கல, அது பெருசாக்கணும்னு நினைக்கல. ஏதோ தன் இயல்பில் வருது, நான் இதில் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, இதை எதிர்த்து போராடி அல்லது ஆதரித்து என்னால் தீர்க்க முடியாது. ஏதோ ஒன்று ஆசைப்படுது, சரி கொடுத்து தீர்த்துருவோம் அப்படின்னு பார்த்தா கொடுக்க கொடுக்க ஆசை கூடிடுது, தடுத்து பார்த்துருவோன்னா அப்பயும் பெருகுது. ஸோ இது எதுவும் செய்யாமல் இருக்கிறது தான் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது என்ற புரிதல் தான், செய்வதன் மூலம் இதை தீர்க்க முடியாது என்ற புரிதல் தான் நமக்கு தேவை. அந்த புரிதல் தான் ஞானம். ஆக்சுவலாக நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இவர் ஐயா புக்கை படித்த அந்த புரிதல் வந்ததுக்கப்புறம் இருக்கிறதுக்கும் ஏகப்பட்ட மாற்றம். நான் இப்பயும் கோவப்படுறேன், இப்பயும் வருத்தப்படுறேன், இப்பயும் பயப்படுறேன். என்னுடைய இயல்பு ரெக்கார்டு இருக்குது. ஆனால் அதனுடைய வீரியம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஐயாட்ட ஒரு தடவை கேட்டேன், ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் என்ன வித்தியாசம்? வெளியில் பார்த்தா ஒன்றும் தெரியாது, உள்நிலையில் என்ன மாறுதல்? நம்ம உள்மனது ஒரு பொருளை உண்டாக்குது, வெளிமனது என்ன பண்ணுது? இது வேணுங்குது அல்லது வேண்டாங்குது. அப்போ உள்மனதுக்கும் வெளிமனதுக்கும் உள்ள போராட்டமாக முதல்ல ஆரம்பிக்கிறது. அப்புறம் வெளிமனமே இது வேணும் வேண்டாம் வேணும் வேண்டாம், வெளிமனம் தான் காரணகாரிய அறிவுகளோடு வச்சுக்கிட்டு அதை போட்டு பின்னி பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்மளுக்குள்ளே தான் நம்ம எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். நம்மளுக்குள்ளே ரெண்டு பகுதியாக நின்றுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் கத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம். யார் யாரை ஜெயிக்கிறது? ஜெயிக்கவே முடியாது. ஸோ இதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா எதிர்ப்பதல்ல, இதை ஒழிச்சு கட்டிடணும் இந்த மனசை நினைக்கிறதில்ல. சரி இதை எப்படியா தாஜா பண்ணி வெளியே கொண்டு வந்துடுவோம்னு நினைக்கிறது இல்லை, அதை கண்டுக்காமல் விட்டுறது. அதை நம்மால் எதுவும் செய்ய முடியாது, நாம் அதில் தலையிட்டு அதை கரெக்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற புரிதல் தான். அப்படி ஆன உடனே என்ன ஆயிடுதுன்னா, சரியே தன் இயல்புக்கு வருது போட்டும் அப்படின்னு விட்டுட்டா விட விட என்ன ஆகுதுன்னா அந்த தன்மை குறைஞ்சிக்கிட்டே வருது. கோபம் வருது, ஆனால் அது என்னை ஒரு வாரம் போட்டு என்னை அரிக்கிறது இல்லை. பயம் வருது, அது என்னை ஒரு வாரம் ஆசிட் அமிலத்தை உண்டாக்குறது இல்லை, தூக்கத்தை கெடுக்கிறது இல்லை. அப்போதைக்கு அந்த கோபம் வருது, ஓகே அது இயல்பில் வந்துட்டு போயிடுச்சு, விட்டாச்சு. இப்படி போக போக பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னையை நான் புரிஞ்சு ஏற்றுக்கிறேன் ஃபஸ்ட்டு.
என்னைய என்னுடைய இயல்பை நான் அங்கீகரிக்கிறேன், ஏற்றுக்கிறேன். ஓஷோ சொல்கிறாரு, பகவத்கீதை சொல்லுது, ரமணர் சொல்கிறாரு, உன் இயல்பில் இருன்றாங்க. ஸோ உன் சுயதர்மத்தை பாதுகான்றாங்க. அப்படின்னா என்ன செய்யணும்? அப்போ நான் கோவக்காரனாக இருந்தால் கோவக்காரனாகவே இருந்துடுறதா? அப்போ நான் பயப்படுறவனாக இருந்தால் பயப்படுறதாவே இருந்துடுறதா? அப்படின்னா அந்த மையத்துக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை. மனசை அடக்காதேன்றாங்க. அப்போ மனசை அடக்காமல் இருந்தால் இந்த எண்ணம்லாம் வருதே, என்ன செய்யணும்? அதுக்கு அந்த இடத்துல பதில் இல்லை. கேட்டால் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்ன்றாங்க. எப்படி இந்த ஞானத்துக்கு போகிறதுன்னு சொல்ல முடியல அப்படின்றாங்க. ஆனால் ஐயா தான் அந்த மையத்தை தொட்டிருக்காங்க இந்த புஸ்தகத்தின் மூலமாக. இந்த உள் இயல்பை எதிர்த்து போராடுவதன் மூலம் இதை தீர்க்க முடியாது, இதில் நான் செய்வதற்கு எதுவும் இல்லை என்ற தெளிவு, என்ற ஞானம், என்ற புரிதல் வந்துருச்சுன்னா நம்ம எதிர்த்து போராடுறதையோ ஆதரிக்கிறதையோ கைவிட்டுருவோம். அப்போ என்ன ஆகுது? என்னுடைய இயல்பை ஏற்றி நான் போராடுறதை முதல்ல நிறுத்திடுறேன். என்னுடைய இயல்பை நான் ஏற்றுக்கிறேன், ஓகே இது இப்படி தான் இருக்குன்னு. அப்போ என்ன ஆகுது? அதனுடைய அழுத்தம் குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம எதுவும் அடைக்கலை, அதை எதிர்க்கலை, தண்ணி டேங்க் காலி ஆகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டே வருது. ஆனாலும் ஒரு சூழ்நிலை வருது, புதுசாக ஒரு அனுபவம் வருது, அது பதிவு வந்துக்கிட்டு தான் இருக்கும், அதுக்கு ரியாக்ஷன் நம்ம மாறிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் எதுவும் என்னை உள்ளே பாதிக்கலை. ஈஷாவுடைய ஜக்கி வாசுதேவ் சொல்லுவார், வெளி உலகத்துக்கு நீ எப்படி இருக்கணும்னா பொருள் உலகத்துக்கு என்ன விதிமுறையோ அதுபடி இருக்கணும்.
ம்.
நான் ஞானி, அதனால் ஏரோப்ளேன் ஓட்டுவேன்னு ஓட்ட முடியுமா நீங்கள்?
கொஞ்சத்தில் கட்டுக்கொண்டு இருக்கிறது.
பொருள் உலகத்துக்கு நான் வலது பக்கம் ரோட்டில் போனால் என்னாகும்? நான் ஞானி, நான் வலது பக்கமாக காரை ஓட்டிகிட்டு போவேன்னா அரை அஞ்சு நிமிஷத்தில் ஆள் காலி ஆயிடலாம். ஸோ வெளி உலகம் பொருள் உலகத்துக்கு பொருள் உலக விதிமுறைப்படி தான் நடந்தாகணும்.
ம்.
நான் வந்து ஒரு பிஸ்னஸில் வெற்றி பெறணும்னா, நான் நல்லா படிக்கணும்னா, நான் நல்லா வேலை செய்யணும்னா அதுக்குரிய விதிமுறைகள் என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் நல்லா செய்யணும்.
ம்.
ஆனால் அகநிலை இருக்குல்ல, வெளி உலக வெற்றிக்கு முயற்சி தேவை, போராட்டம் தேவை, நீங்கள் வந்து பாடுபடணும், கரெக்டாக அறிவோடு பயன்படுத்தணும். ஆனால் உள் இதில் எந்த முயற்சியும் கூடாது, எந்த போராட்டமும் கூடாது.
ம்.
ஃபஸ்ட்டு நம் இயல்பை ஏற்றுக்க பழகிடுறோம், அதை அங்கீகரிக்கிறோம்.
ம்.
ஆனால் அதை ஆதரிக்கிறது இல்லை, எதிர்க்கிறதும் இல்லை. அப்படி போக போக அந்த இது நம்ம இயல்பு வந்து அதனுடைய வீரியம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம அடுத்தவங்களுடைய இயல்பையும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இயல்பில் பதிவு இருக்கிற மாதிரி தான் அவனும் பதிவு வச்சுருக்கான்.
ம்.
நம்ம பொண்டாட்டியும் பதிவு வச்சுருக்கான், பிள்ளையும் பதிவு வச்சுருக்கான், வேலைக்காரனும் பதிவு வச்சுருக்கான், முதலாளியும் பதிவு வச்சுருக்கான்.
ம்.
அப்போ அவன் இயல்புப்படி அவன் நடக்கிறான், அதையும் நம்ம அங்கீகரிக்க ஆரம்பிச்சிடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த சண்டைகள், சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், கோபங்கள், பயங்கள் எல்லாமே பயங்கரமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ரொம்ப அற்புதமான ஒரு அமைதி உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு அடிநாதமாக. அது வந்து பல வருஷமாக பல புஸ்தகம் படித்து போராடும்போது கிடைக்கவே இல்லை. இந்த புரிதல் வந்த பிறகு தான் அது கிடைச்சது. அது புஸ்தகத்தில் படிப்படியாக அழகாக ஐயா வந்து கொண்டு போகிறார். நீ அவசியம் இந்த ரெண்டு புஸ்தகங்களையும் படிங்க.